வார்னிங்கே கிடையாது. நீங்கள் அடித்து பிரிக்கணும்.
சென்னையினுடைய கமிஷனராக நீங்கள் பதவி ஏற்கிறீங்க.
ஒரு தன்மானம் இல்லாத அரசுக்கிட்ட எப்படி வேலை செய்ய முடியும்? காஞ்சாங்கிறது ட்ரக்கு செயின்லேயே ரொம்ப கீழால் இருக்கிற ஒரு ட்ரக். It's local local ஆப்ரேஷனை disturb பண்ணணும். இது நம்பர் ஒன்.
கஞ்சா தலைநகரம் சென்னை அப்படின்னு சொல்லி கஞ்சா தலைநகரமாக மாறிடுச்சு அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று நீங்கள் உங்களுடைய சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருந்தீங்க. அதை நான் படித்தேன். ஒரு இமேஜினரியான ஒரு சுச்சுவேஷன் ஒன்று எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக, அஃப்கோர்ஸ் நீங்கள் பெங்களூரில் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க, கர்நாடகா மாநிலத்தில். சென்னையினுடைய கமிஷனராக நீங்கள் பதவி ஏற்கிறீங்க. சென்னைக்குள்ளார இருக்கக்கூடிய கஞ்சா புழக்கத்தை எப்படி கட்டுப்படுத்துவீங்க?
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி சார். இதில் இந்த காஞ்சா அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ்க்காக இதை ரெண்டாக நான் பிரிச்சிருவேன். ஒன்று வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ். சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிரிட்டிக்கலான ட்ரக்ஸ். அது கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கடினம். டார்க் நெட்டில் இருக்குது, எங்கெங்கேயோ இருக்குது, எப்படி வேணாலும் அதை சோர்ஸ் பண்ண முடியும். ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது. சிந்தட்டிக் ட்ரக். காஞ்சாங்கிறது ட்ரக்கு செயின்லேயே ரொம்ப கீழால் இருக்கிற ஒரு ட்ரக்.
ஓகே,
சரஸ் காஞ்சா, அது ஒரு செடி போட்டிருப்பாங்க. கேரளாவில் வந்து வயநாட்டில் இருக்குது, தமிழ்நாட்டில் சில இடத்துல இருக்குது. அதை வந்து சோர்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி அந்த லீஃபை வந்து கொண்டு வந்து ஐநூறு கிராம் பாக்கெட்டாக விற்கிறது. இது காஞ்சாங்கிறது அந்த ட்ரக்கில் கீழே இருக்கிற ஒரு செயின்.
சரி,
அதுக்கு மேலே ஓபியம், ஹெராயின், அதுக்கு மேலே சிந்தட்டிக் ட்ரக்ஸ், இதெல்லாம் வரிசையாக இருக்கும் டிசைனர் ட்ரக்ஸ் மேலே. இப்போ தமிழ்நாடு அரசுக்கு இந்த புரிதலே இல்லையே அப்படிங்கிறது என்னோட வெளியிருந்து பார்த்து ஒரு புரிதலே இல்லாமல் பேசுகிறாங்களே. அமைச்சர் பொன்முடி அவங்க பேசுகிறத பார்ப்பேன், சில நேரத்தில் உயரதிகாரிகள் பேசுகிறத பார்ப்பேன். தமிழ்நாட்டில் காஞ்சாவை கட்டுப்படுத்துவோம், that is not the correct word. தமிழ்நாட்டில் ட்ரக்ஸை கட்டுப்படுத்துவோம். ட்ரக்ஸை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த ஒன்று ஒன்றுக்கும் செப்பரேட் செப்பரேட் ஸ்ட்ராட்டஜி வேணும். Ganja is always local.
Okay,
Ganja is always inter state. பக்கத்து மாநிலத்திலேருந்து காஞ்சா வந்து நீங்கள் ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு மேலே காஞ்சாவை கொண்டு போய் விற்றீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்காது.
Okay,
So ganja is always cultivated within two hundred kilometre. மலைப்பகுதி, யாரும் போய் பார்க்க முடியாத பகுதியில் காஞ்சா கல்டிவேட் ஆகும். இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே தான் ஒரு காஞ்சா கல்டிவேட் ஆகும். அப்போ தான் அந்த அந்த ரேட்டுக்கு நீங்கள் விற்க முடியும். ஏன்னா இதெல்லாம் ஈஸி அவைலபிலிட்டி.
விலை குறைவும் கூட.
ரேக்கு ஒரு ஐம்பது ரூபா, நூறுரூவா, இரநூறுவாய்க்கு பொட்டணம் போட்டு கொடுக்குறான். நீங்கள் எங்கே வேணாலும் போய் பெட்டி கிடையாது, சென்னையில் வாங்குற அளவுக்கு தான் நிலைமை இருக்குது இன்றைக்கி. இதே ஹெராயின்ஸ், இதே வந்து அடுத்த லெவல் ஓபியம், இது வந்து கோல்டன் கிரசன்ட்ல இருந்து ரெண்டு பெரிய மேஜர் சப்ளையர்ஸ் இருக்காங்க. ஆப்கானிஸ்தான், ஈரான், பாகிஸ்தான் ஒரு பக்கம் இருக்காங்க. இந்த பக்கம் கம்போடியா, வியட்நாம், லாவோஸ் இந்த பக்கம் இருந்து ஒரு ரவுண்டு வருது. ரெண்டு பக்கம். அது கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்லுவாங்க, கோல்டன் கிரசன்ட்டுமாங்க. இது வந்து தான் என்சிஆர்பி மத்திய அரசினுடைய முழு நோக்கம். இதை கொண்டு வரக்கூடாது, இது வரக்கூடாது.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் சீஸ் ஆகிற கேசஸ் எல்லாம் பார்க்குறேன். Ninety five percent it is ganja. Synthetic drugs very little seize பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்போ தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் நீங்கள் காஞ்சாவை பிடிக்கிறீங்கன்னா it is an internal problem, it's an inter state problem. நீங்கள் மலைப்பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து ஃப்ரீ சப்ளை இருக்குது, அதுக்கு ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டு நெட்ஒர்க் இருக்குது. அந்த நெட்ஒர்க்கை முதல்ல டிஸ்டர்ப் பண்ணணும். நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா அது ஒரு வெல் ஆயில்டு நெட்ஒர்க்காக இருக்கும். இன்டர் ஸ்டேட் வந்து ஸ்மகிள் பண்ணி கொடுப்பான், அவனால் போலீஸை கரெக்ட் பண்ணுவான், வண்டியில் ஏற்றுவான், சென்னைக்குள்ளே கொண்டு வரோம், ஒரு மூணு கை மாறும், நோடல் பாயிண்ட்ஸ் அங்கங்கே இருக்கும், காலேஜ் பக்கத்தில் ஒரு பெரிய மக்கள் வசிக்கிற ஏரியா பக்கத்தில் அங்கே போய் கொடுங்க. இவங்க ஸ்ட்ராட்டஜியை இல்லாமல் எதேதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் அவங்க மீட்டிங் போட்டு ஸ்கூல் குழந்தைங்கிட்ட சம்மந்தம் இல்லாமல் ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. அந்த ஸ்பீச்சை நான் பார்த்தேன் சார். ஸோ இதை முதல்ல நம்ம ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணணும். It's local local ஆப்ரேஷனை டிஸ்டர்ப் பண்ணணும். இது நம்பர் ஒன். இரண்டாவது, மாநில அரசும் மத்திய அரசும் N C B, narcotics control bureau N C B, தமிழ்நாட்டில் இருக்கிற ஏகப்பட்ட அதிகாரிகள் டெப்டேஷனில் இருக்காங்க, அதில் ஐபிஎஸ் அதிகாரிகள், அவங்களோட இணைஞ்சு ட்ரில்ஸ் நடக்கணும், ஒர்க் ஷாப்ஸ் நடத்தணும், பெரிய பெரிய ஆளை பிக் பண்ணணும், பெரிய பெரிய யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்கிற மோல்ஸை தூக்கணும். இது ஒரு செப்பரேட் ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு ஒரு பெரிய லிங்க் ஆக்டிவேட் பண்ணணும். இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி ஹேண்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னா டார்க் நெட்டில் உங்களுக்கு வந்து ஸ்வீடன்லேருந்து நார்வேலேருந்து டார்க் நெட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அது அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி இல்லை, டார்க் நெட்டுக்குள்ளே போய் ஆனியன் ப்ரௌசர்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நார்மல் ப்ரௌசர் இல்லை, அதில் போய் ஆர்டர் பண்ணால் சம்மந்தம் இல்லாமல் வீட்டுக்கு வந்து டெலிவர் பண்ணிட்டு போவாங்க. அது ஒரு செல்ஃபோன் பேக்கேஜ் மாதிரி வரும். ஓப்பன் பண்ணி பார்த்தா நார்வேலேருந்து வரும் டிசைனர் ட்ரக், ஆம்பிபெத்தடமின், நிறைய பேரெல்லாம் அதுக்கு இருக்குது, சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம். அதுக்கு செப்பரேட் ஸ்ட்ராட்டஜி வேணும். அதுக்கு நம்முடைய ஐடி பிரிவு, நம்முடைய சென்னை கிரைம் பிரான்ச்சினுடைய த ஃபேம்டு இன்டர்நெட் கண்காணிக்கக்கூடிய போலீஸ், அவங்க ஆக்டிவேட் ஆகணும், அதை டிஸ்டர்ப் பண்ணணும். பட் இவங்கெல்லாம் பார்க்கும் பொழுது இவங்க க்ளூலெஸ் ஆகணும். உதாரணத்துக்கு அமைச்சர் சொல்கிறார், விஜயவாடா ஹார்பர்லேருந்து காஞ்சா வருதுங்கிறார். என்ன நீங்கள் என்ன நல்லா நல்லா தான் பேசுகிறீங்களா, இல்லை என்ன ஏதாச்சும் காலைல என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு தான் அமைச்சர்கிட்ட கேட்கணும். விஜயவாடா எங்கே இருக்குது, ஹார்பர் எங்கே இருக்குது, காஞ்சா எங்கே இருக்குது? விஜயவாடா ஹார்பர்லேருந்து ஒருத்தன் காஞ்சாவை இங்கே கொண்டு வந்தால் எப்படி அவன் விற்பான், அவனுக்கு எப்படி லாபம் கிடைக்கும்? அவன் விஜயவாடாலேருந்து இவ்வளோ தூரம் ஏன் வரப்போகிறான்? அவனுக்கு கிடைக்கிற பத்து ரூபா இருபது ரூபா கமிஷனுக்கு. It is all local. சரி, இப்போ அந்த அமைச்சர் சொல்கிற அதே லாஜிக்கில் போனோம் அப்படின்னா பல போர்ட்ஸ் இந்தியாவில் இருக்குது, பல இடங்கள் இந்தியாவில் இருக்குது, அதிமுக ஆட்சியிலேயும் அதே போர்ட் இருக்குது, பல இடங்கள் பல ஸ்டேட் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டினுடைய நம்பர் ஒன் ப்ராப்ளம் காஞ்சா, கேரளா கிடையாது, இன்னைக்கு கர்நாடகா நம்பர் ஒன் கிடையாது, இருக்குது கம்யூனல் இஷ்யூஸ் இருக்குது, காஞ்சா இருக்குது. பட் தமிழ்நாட்டில் அதிகம் பேசப்படக்கூடிய பொருள் கா ஏன்னா திடீர்னு இந்த ஒரு ஒரு வருஷமாக பார்க்குறேன், இந்த தெருமுனையில் ஒருத்தர் விற்கிறான்ப்பா, இது நான் பேசலைங்க, தெருமுனையில் இருக்கிற பெண்கள் பேசுகிறாங்க. சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு நம்ம பையன் ஸ்கூலுகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க? திடீர்னு அந்த பதினஞ்சு மாதத்தில் எங்கிருந்து வந்துச்சு?
மெயின் காரணம் அதுக்கு சிம்பிள் சொல்யூஷனுங்க, காவல்துறைக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுக்கணும். போட்டு எடுத்து சாத்துங்கன்னு சொல்லணும். இதில் எல்லாம் நீங்கள் வந்து ஹியூமன் ரைட்ஸு லா அண்ட் ஆர்டர்லாம் பார்க்கவே கூடாது, எடுத்து சாத்தணும். இந்த காஞ்சா, குறிப்பாக வந்து இந்த போர்னோகிராஃபி, ப்ராஸ்டியூஷன், பெண்கள்கிட்ட பண்ணுறதெல்லாம் we are very clear. நீங்கள் அவங்களையெல்லாம் வந்து இந்த தெய்வ ஜசனை பார்த்துக்கிட்டு தம்பி ஒருக்க கூப்பிட்டு வார்ன் பண்ணுற வார்னிங்கே கிடையாது. நீங்கள் அடித்து பிரிக்கணும். அதுக்கு காவல்துறைக்கு அந்த ஃப்ரீடமை கொடுக்கணும். நீங்கள் காவல்துறைக்கு ஃப்ரீடம் கொடுக்கலாம், அவங்களால செய்ய முடியாது. நீங்கள் போய் தொட்ட உடனே ஒன்றிய செயலாளர் போய் உட்காந்துக்குவான். ஏப்பா நம்ம ஆள் எப்படி நீ தூக்கிட்டு வரலாம், நீங்கள் இருக்கிற தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றட்டுமா அப்படின்னு. இதான் இதான் லாங்குவேஜே போலீஸ் ஸ்டேஷனில். அப்போ காவல்துறை என்ன நினைக்குதுன்னா, நமக்கு எதுக்குங்க ரிஸ்க்கு, வந்தோம் ஒரு வருஷம் ஓட்டிகிட்டு போயிடுவோம். காவல்துறையை ரிஸ்க் எடுக்க வைக்கணும்.
ஓகே
ஒரு லீடரினுடைய வேலை, ஒரு டிஜிபியினுடைய வேலை, சீஃப் மினிஸ்டருடைய வேலை, the police people should always take that extra bit of risk. நீங்கள் ரிஸ்க் எடுத்து வேலை செய்யுங்க, பின்னாடி நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். அப்படித்தான் ஒரு காவல்துறை இயக்கணும். அதனால தான் தமிழ்நாட்டில் காவல்துறை எப்பொழுதுமே சீஃப் மினிஸ்டர்ஸ்னுடைய கண்ட்ரோலில் பவர்ஃபுல் சீஃப் மினிஸ்டர்ஸ் வச்சுருந்தாங்க. Very powerful chief ministers in India. தமிழ்நாட்டில் இருந்த ஆளுமைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெரி பவர்ஃபுல். ஏன்னா ஹோம் மினிஸ்டர் ஏன் பவர்ஃபுல்னா ஹோம் மினிஸ்டரை விட்டு கொடுக்கல. இப்போவும் ஹோம் மினிஸ்டர் ஹோம் மினிஸ்ட்ரியை வந்து நம்முடைய முதலமைச்சர் அவங்க வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு போலீஸினுடைய பவரை கிரவுண்டில் பார்க்குறோமா? எங்கேயுமே கிடையாது சார். டிராஃபிக்கு பயன்படுத்துறதுக்கு தான் காவல்துறையை வச்சுருக்கீங்களோ தவிர அடித்து பிரித்து மேய்ஞ்சு லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எங்கேயுமே கிடையாது.
ஓகே
இதை வந்து நான் வன்மையை எதிர்க்கிறேன். அரசியல்வாதி எனக்கு ஒரு போலீஸ் பேக்ரவுண்ட் இருந்தாலும் கூட சட்டம் ஒழுங்கு சீர்கேடு சார், கேங் மர்டர், கூட்டு பலாத்காரம் சார், ரேப்பு சார், ரத்தம் கொதிக்குது, ரத்தம் கொதிக்குது. இதெல்லாம் எங்கிருந்து சார் தமிழ்நாடு புதுசாக வந்துச்சு? அதெல்லாம் எங்கிருந்து அப்போ ஒரு ஒரு சரி ஏதோ ஒரு மிஸ்நாமர் ஒரு ஒன்று நடந்துருச்சுப்பா விடுப்பா. அடுத்து நடக்கிற கூட்டு பலாத்காரம் இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டு பலாத்காரம் கம்பீட் பண்ற அளவுக்கு கோரியா இருக்கு ஸ்டோரி. அதை விட கேவலமா இருக்கு. அதை படிக்கிறதுக்கே நம்மளால முடியல. ஒரு பேப்பர் எடுத்து காலையில் நீங்கள் படிச்சீங்கன்னா, நானே சில நேரம் படிக்கிறது இல்லை, காலையில் நம்ம மூடு அப்செட் ஆக வேண்டாம் அப்படின்னு அந்த அளவுக்கு இருக்கு.
ஓகே
இதுக்கு ஒரே காரணம் காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டுட்டு அவங்கள வேலை செய்ய விடாமல் கீழே பஞ்சாயத்து, லேண்ட் டிஸ்பியூட்டு, திமுக காரங்க அவங்களுக்கு கொலையடி சண்டை, இந்த பெட்டிஷனை பிஜேபிக்கார ஐடி விங்கில் ஏதோ ஒரு போஸ்ட் போட்டான் சிஎம் எதிர்த்து, இது இந்த பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு தான் காவல்துறை இருக்கோ தவிர லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு காவல்துறை இந்த அரசு பயன்படுத்தாமல் இருக்கிறது. அதனால் நீங்கள் என்னை டிஜிபியாக போட்டால் கூட, நீங்கள் என்னை கமிஷனராக போட்டால் கூட ஒரு தன்மானம் இல்லாத அரசுகிட்ட எப்படி வேலை செய்ய முடியும்
ஓகே. ஆனால் உங்களுக்குள்ளார நீங்கள் இப்போ பேசும்போது ஜஸ்ட் என்னால் விஷுவலைஸ் பண்ண முடிஞ்சது. அந்த ஒரு காக்கி ட்ரெஸ்ஸில் உங்களுடைய பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், ஆர்கே வீடியோஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி தோணிருக்கா என்னைக்காவது நம்ம தமிழ்நாட்டில் சர்வீஸ் பண்ணாமல் போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் என்னைக்காவது இருந்திருக்கா? ஒரு அடி இந்த இல்லை?
சார்? ஆதங்கம் அப்படின்னு சொல்கிறத விட சார், காக்கி வந்து ஒரு பாக்கியம் சார். காக்கி வந்து ஒரு பாக்கியம், அது எல்லாத்துக்குலாம் கிடைக்காது. அதுக்கு வந்து ஒரு ஆண்டவனுடைய அருள் வேண்டும். நீங்கள் காவல்துறை கான்ஸ்டபிளாக இருக்கணும் அப்படின்னா கூட ஆண்டவனுடைய அருள் இல்லாமல் காக்கி போட முடியாது. ஏன்னா மற்ற துறைக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது சார். நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருங்க, நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருங்க, நீங்கள் என்ன வேணாலும் இருங்க, எவ்வளோ வேணாலும் சம்பாதிங்க, ஆனால் அந்த காவல்துறைக்கு மட்டும் ஒரு சோல் இருக்குது. நீங்கள் அந்த காக்கியை போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், it's a soul. ஏன்னா அந்த மொமெண்ட் you wear it, உங்களுடைய டெசிஷன் வந்து சம்படிஸ் லைஃப் அது மாற்றும்.
ஒரு சின்ன குழந்தை, ஒரு ஸ்கூல் பிரச்சனை நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணால் ஒரு சமுதாயத்தையே மாற்ற முடியும். ஒரு கான்ஸ்டபிள், ஒரு எஸ்ஹெச்ஓ, ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் ஒரு பேப்பர் எடுத்து போய் ஸ்கூலுக்கு போய் ஒரு பிரச்சனையை சரி பண்ணிட்டு வருவான். He will change the whole complex of it. அவன் சரி பண்ணலைன்னா அந்த ஸ்டூடெண்ட் சூசைட் பண்ணும். அதுக்கப்புறம் மல்டிபிள் சூசைட் அதே ஸ்கூலில் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு பிரச்சனையை நம்ம போலீஸ்காரரை போய் சரியாக ஹேண்டில் பண்ணல. நான் ஏஎஸ்பியாக இருக்கும்போது கண் கூட பார்த்துருக்கேன். ஸோ காவல்துறை அந்த அந்த காக்கி வந்து ஒரு பாக்கியம். நம்ம இன்னும் அவங்களுடைய உணர்வை நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிறது கிடையாது. அவங்கள ஏதோ வாட்ச்மேன் மாதிரி, கூர்கா மாதிரி, ஏதோ வேண்டப்படாதவங்கள மாதிரி அரசு நடத்திக்கிட்டு இருக்கு.
ஓகே
அதனால் நீங்கள் காக்கியை போட்டிங்கன்னா சார் நீங்கள் தரம் பிரித்து பார்க்க மாட்டீங்க. எனக்கு இந்த தேசியம் அப்படின்னு அதிகமாக பேசுறதுக்கான காரணமே நான் காவல்துறை அதிகாரியாக இருந்தனால தான். கர்நாடகா போலீஸ்லாம் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சிந்தி இருப்பார், ஃபஸ்ட்டு டிசிபியாக இருக்கும்போது பார்ப்பேன். சிந்தி பார்த்ததுக்கப்புறம் அடுத்து மூணு தமிழ்ஸ் வருவாங்க, அவங்க குடும்ப பிரச்சனை. அது முடிச்சதுக்கப்புறம் கன்னடிகா ரெண்டு பேர் வருவாங்க, தெலுங்குக்காரங்க நாலு பேர் வருவாங்க. நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், அடிப்படையில் இவர்கள் அனைவரும் மனிதர்கள் தான். நாம over a point of time சில சில காரணங்களுக்காக வேறு வேறு மொழிகளில் பேசுகின்றோம். எனக்கு தேசிய பார்வைங்கிறது, I am very proud Tamilian, ஆனால் அதை விட ப்ரௌட் இந்தியன்.
ஓகே.
அதே நேரத்தில் நம்ம சொல்லுவோம், எந்த மக்களுக்கு நாம் சர்வ் பண்ணாலும் காக்கியை பொறுத்த வரைக்கும் அந்த மக்களுக்கு நம்ம லாயலாக இருக்கணும். அதில் வந்து நான் ரொம்ப தெளிவாக எல்லாத்திட்டையுமே சொல்லுவேன், நீ உன்னுடைய போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க அப்படின்னா உனக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்தால் கூட உங்களுடைய போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டை சப்போர்ட் பண்ணி தான் நீ சப் இன்ஸ்பெக்டர் பேசணும். You forget about district, நீ உங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீ தான் பாஸ், ராஜான் பார். அதெல்லாம் இப்போ இழந்துட்டோம் சார். அந்த அந்த மீசையை வச்சுக்கிட்டு அந்த இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் அந்த புல்லட்டில் வந்தாருன்னா எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சு சைட்லேருந்து எட்டி பார்ப்போம், சைட்லேருந்து எட்டி பார்ப்போம் எப்படி வர்றாங்க, புடு புடு புடுன்னு சவுண்ட் கேட்குதான்னு. இன்றைக்கி என்ன சார் நடக்குது? நீங்கள் கிரவுண்டில் போய் பாருங்கள், எந்த காவல்துறை அதிகாரிக்கு அந்த மரியாதை இருக்குது? காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்கே மரியாதை இருக்குது? இல்லை. இது இது எல்லாமே முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு திரும்ப அந்த கண்ணியத்தை கம்பீரத்தை கொண்டு வந்துட்டாருன்னா அவர் ஆட்சி சக்ஸஸ் நான் சொல்லிடுவேன். வேறு எதுவும் கூட அவர் செய்ய வேண்டாம்.